சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். நம்மளுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டியும், நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டியும் நடக்கிற விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, சரிங்களா? அதனால் வந்து நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிக்காது தான், ஆனால் நம்ம அதுக்கு போயே ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருப்போம். அப்போ என்ன செய்ய முடியும்? போய்த்தானே ஆக வேண்டியிருக்கும். அதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. இதே மாதிரி தான் நம்ம கர்மாக்கள். நம்மளுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. நம்ம கஷ்டப்படுறது நம்மளுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. ஆனால் அதுலேருந்து தப்பிச்சுக்கலான்னு நினச்சா நடக்கவே நடக்காது. அதை அனுபவித்து தான் ஆகணும். அதை அனுப அனுபவிச்சாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். சரிங்களா? எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு போயிட்டோம்னா வாழ்க்கை எளிதான ஒரு விஷயமாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா புரியறதுன்றதை விட நம்ம அது தெளியறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? அது என்னன்னு பார்ப்போமா? ஒரு விஷயம் இல்லை, நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம தூய்மையாக்கப்படுறோம். நம்ம தூய்மையாக்கப்படுறது தான். அது எதுவாக இருந்தாலும் சரி, புரியுதோ இல்லையோ, நம்ம தூய்மையாக்கப்படுறோம். இன்னும் நல்லா தெளிவாக சொல்கிறேன். இந்த இங்கிலீஷ் வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்டாக இருக்குல்ல, தமிழ் மீடியம் படிக்கிறதுனால படித்ததுனால சொல்கிறேன். இங்கிலீஷ் வந்து அஞ்சு சப்ஜெக்டில் ஒன்றா இருக்கும். அப்போ படிப்போம், என்னென்னே புரியாது தான், சுத்தமாக புரியாது. இப்போ கூட சிலதெல்லாம் புரியுறது தான் இல்லை. ஆனால் இங்கிலீஷை பார்க்குறவங்க, இங்கிலீஷு பேசுகிறவங்கள ரொம்ப பிடிக்கும். இங்கிலீஷ் பேச பிடிக்கும்னு கூட சொல்லலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பேராகிராஃப் வாசிக்க சொன்னாங்கன்னா மிஸ்ஸு வந்து படிக்கிற பிள்ளைங்களா பார்த்து தான் வாசிக்க சொல்லுவாங்க. அப்படின்னா அவங்களுக்கு என்ன தோணுதோ அந்த பிள்ளைங்கள தான் வாசிக்க சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்போ என்ன நினைப்பேன்னா, பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகிட்ட பேசுகிற மாதிரி பேசுவேன் நான். அப்போ வந்து மிஸ்ஸுக்கு வந்து நம்ம கவனிக்கிறது தெரியாதுன்னு நினச்சிட்டு மிஸ் வந்து எந்திரிச்சு இந்த பேராகிராஃப் வாசின்னு சொல்லுவாங்களா, அப்போ வாசிப்பேன். அதில் எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ரெண்டாவது என்னென்னா, அது என்னென்னே புரியாது. ஆனால் நம்ம வந்து அந்த கொஸ்டின் ஆன்சருக்கு மக்கப் பண்ணி மனப்பாடம் பண்ணி எழுதிடுவோம். அதுக்கு உண்டான ஆன்சருக்கு உண்டான மார்க்கும் வாங்கிடுவோம். அது என்னென்னு நம்மளுக்கு புரியாது, ஆனால் நம்மளுக்கு மார்க் வந்துடுதுல்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஆனால் நம்மளுக்கு நல்லா மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம அந்த இங்கிலீஷ் வந்து என்னென்னு புரிஞ்சுப்போம். அது வரைக்கும் நம்மளுக்கு புரியாது, ஆனால் தேவையான மார்க் வந்துடும். அதே மாதிரி தான் சில விஷயங்கள் வாழ்க்கையில் என்னென்னே புரியாது, ஆனால் மனசு தெளிவாயிரும் சில விஷயங்களை செய்கிறதுனால. சரிங்களா? சில விஷயங்களை செய்கிறதுனால வந்து சில விஷயங்களை பார்க்குறனால, பேசுகிறனால, படிக்கிறனால, பாடுறனால, ஆடுறனால நம்ம வந்து எதுக்காகன்ட்டு தெரியாது. ஆனால் நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், நம்ம மனசு தெளிவாயிரும். அதுக்காக வேண்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இப்போ ஒரு குட்டி கதை சொல்கிறேன். என்னென்னா, திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு ஒரு இது இருக்குது. திருவாசகம்னு சொன்னாவே அப்படியே உருகி போயிருமாமா. நான் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தேன். கொஞ்ச நாள் வீட்டில் இருந்தேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பெரிய புராணம் வந்து படித்தேன். புக்கு வாங்கி படிச்சுட்டு இருந்தேன். எல்லோரும் திட்டினாங்க, இப்போவே கிழவி மாதிரி புக்கை படிக்க ஆரம்பிச்சிட்டியேன்னு. அதுவும் வந்து வாய் விட்டு வாசித்து படிப்பேன். ஏன்னா எங்கள் வீடு வந்து பெரிய வீடு. அதில் வந்து பின்னாடி எங்கள் சித்தப்பா குடியிருப்பாங்க. அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால் அவரும் அந்த கதையை கேட்கட்டுன்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த புண்ணியம் போய் சேரட்டும்னு சொல்லிட்டு கத்தி படிப்பேன் நான். எல்லோரும் திட்டுவாங்க. ஆனால் எங்கள் அம்மா அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. மற்றவங்களாம் என்ன இப்போவே நீ இது படிக்கிற அது இதும்பாங்க. இந்த காந்தியடிகளோட சுயசரிதை கூட படித்தேன். நான் ஒரு எஸ்டிடி பூத்தில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், வீட்டுக்கு எதுக்கால தான். அது ரியல் எஸ்டேட் ஆஃபீஸ் எல்லாமே இருந்துச்சு, ஜெராக்ஸு இதெல்லாம் இருந்துச்சு. அதனால் சும்மா இருக்கிற நேரம் படிக்கலாம்னு சொல்லிட்டு காந்தி சுயசரிதை புக்கு படித்தேன். அது பொறுக்கலை, வர்றவங்க போகிறவங்க பூரா பேர் திட்டுறாங்க, இப்போவே எதுக்கு இதை படிக்கிற, இப்போவே இதை படிக்கிறேன்னு. அதனாலேயே அதை கொண்டு போய் கொடுத்துட்டேன். நான் அன்றைக்கி எதிர்த்து பேச முடியல, எதிர்த்து சொல்ல தெரியல. அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி, யாருக்கிட்டேயும் எதையும் பேச மாட்டோமா, அதனால நான் கொண்டு போய் கொடுத்துட்டேன். இப்போ வருத்தப்படுறேன் உண்மையிலேயே. அந்த புக்ஸ் எல்லாம் இப்போ வந்து எங்கே போய் எடுக்கிறது, லைப்ரரிலாம் பக்கத்தில் இல்லை, அந்த ஃபீல்லாம் இருக்குது. ஃபோன் இருக்குது, இருந்தாலும் அவ்வளோ தூரம் அதில் போய் படிக்க முடியாது. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நம்மளால் கேட்க முடியல. ஆனால் வாய்ப்பு அந்த காலத்தில் நிறையா இருந்துச்சு. இப்போ இந்த செல்லு வந்ததுன்னா செல்லுக்குள்ளார எல்லாம் வந்துருச்சு. ஆனால் நம்ம இஷ்டப்பட்டதை தான் பார்க்குறோமே ஒழிய நல்லதெல்லாம் பார்க்குறோமான்னு தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லலாம் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நாடகம் போடுவாங்க, சொற்பொழிவாற்றுவாங்க கோயிலெல்லாம். அதுக்கப்புறம் வந்து ஆர்கெஸ்ட்ரா, அது ஒரு பொதுவான இது, கச்சேரி நடக்கும். இப்போ ஆர்கெஸ்ட்ரானா சினிமா பாட்டு தான் பாடுறாங்க. கர்நாடக சங்கீத கச்சேரி எங்காவது நடக்குதா? கிடையாது. எங்காச்சும் ரொம்ப ரேராக தான் நடக்கும். பரதநாட்டியம் அரங்கேற்றம் ஆகும். இதெல்லாமே இருந்துச்சு. இப்போ எதுவும் இல்லை. ஆட்டம் பாட்டமாக தான் இருக்குது, ஒரே கொண்டாட்டமாக தான் இருக்குது. அது என்ன தான் இருக்கும்னே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயமா தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கோயிலில் வந்து சொற்பொழிவாற்றிட்டு இருந்தாங்க. திருவாசகம் டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் அதை பற்றி பேசுவாங்க போல இருக்குது. அப்போது ஒரு வீட்டில் இருக்க ஒரு அப்பா மாதிரி இருக்கிறவர் டெய்லியும் போய் திருவாசகத்தை கேட்டுட்டு கேட்டுட்டு வருவார். கொஞ்சம் வர்றதுக்கு நைட்டு லேட் ஆயிரும். அது வந்தோடனே பார்த்தோன்னா வீட்டுக்கார அம்மாவுக்கு செம்மையான காண்டாயிரும். அந்த அம்மா டென்ஷன் ஆகி சொல்லு, எங்கே தான் போவீங்கன்னே தெரில அப்படிம்பாரு. ஆ இந்த மாதிரி என்ன பண்ண போகிறேன், வீட்டில் வந்து திருவாசகம் கேட்டுட்டு வரேன், அங்கே டெய்லியும் சொற்பொழிவாட்டுறாங்க, நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்றாரு. என்னத்தை தான் போய் கேட்பீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருது. டெய்லியும் போய் அவர் திருவாசகம் கேட்டுட்டு கேட்டுட்டு வராரு. டெய்லியும் வந்தால் வீட்டில் திட்டு விழுகுது. சரி, நீங்கள் டெய்லி போய் கேட்குறீங்களே, அது என்ன தான் சொல்கிறாங்கன்னு சொல்லுங்கன்னா அவர் தெரியலன்றார். அந்த அம்மாவுக்கு ஓவர் டென்ஷன் ஆயிடுச்சு. ஒன்றுமே புரியல, போகிறீங்க வரீங்க போகிறீங்க வரீங்க போகிறீங்க வரீங்க, அதில் என்னன்னு கேட்டாலும் சொல்ல தெரியல, எதுக்கு தான் போகிறீங்க அப்படின்றது. அப்போது அந்த அம்மா சொல்லிச்சு, சரி இந்த ஜல்லடையில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லுது. அவர் போய் தண்ணியை மோந்துட்டு வராரு. மோந்துட்டு வந்து இங்கே வீடு வர அந்த அம்மாக்கிட்ட வர்ற வரைக்கும் பார்த்தா சிந்தி சிந்தி சிந்திகிட்டே வந்திருக்குது. அந்த அம்மா பேசுது, என்ன சல்லடையில் வந்து இப்படி சிந்திக்கிட்டே வந்திருக்கீங்க அப்படின்னு. அந்த சிந்தி சல்லடையில் வந்து தண்ணியை நிரம்பி கொண்டு வர முடியுமா? சிந்தத்தானே செய்யுது, இது கூட உங்களுக்கு தெரியல. அதே மாதிரி வந்து திருவாசகத்தை வந்து என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா தானே நம்மளுக்கு நல்லது, அதுவே தெரியாமல் எதுக்கு தான் போகிறீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, அப்போ வந்து அவங்க தண்ணி வழிஞ்சிட்டே வந்ததில்லை, நீங்கள் வந்து இதே மாதிரி தான் அது புரிஞ்சிக்காமல் கேட்க போனீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, எதுக்கு போகிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அது எனக்கு புரிஞ்சுது புரியல, நான் போய் கேட்பேன், எனக்கு அது கேட்டால் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த ஜல்லடையில் தண்ணியை கொண்டு வந்து அது பூரா கீழே ஒழுகிருச்சு, ஆனால் அது பிரயோஜனம் இல்லை தான், ஆனால் வந்து ஜல்லடை வந்து சுத்தமாயிருச்சுல்ல, அது மாதிரி என் மனசில் இருக்கிற அழுக்கெல்லாம் அந்த திருவாசகத்தை கேட்கறதுனால சுத்தமாயிருது. எனக்கு வந்து புரிதலை விட தெளிதலே ரொம்ப அவசியம் அப்படின்றாரு. ஃபஸ்ட்டு இப்போதைக்கு இந்த இங்கிலீஷில் சொன்ன மாதிரி தான் இப்போதைக்கு அவர் வந்து அவர் மனசு சந்தோஷமாக இருக்குது, அது கேட்கும்போது மனசில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடுது. அவர் மனசு ரொம்ப சுத்தமானதுக்கப்புறமா அது அது என்னன்னு அவர் முழு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொஞ்சம் மனசு வந்து அவர் சாந்தமாகிடுச்சு. அந்த திருவாசகம் கேட்கறதுனால அவருக்கு ஒரு மனசு அமைதியாக இருக்குன்ட்டு போய் கேட்டுட்ருக்கார்ல. அவர் இதெல்லாம் முடிஞ்ச உடனே அவர் திருவாசக புக்கு வாங்கி கண்டிப்பாக படிப்பார். ஏன்னா அவர் மனசு அதில் ஈ ஆழ்ந்து ஈடுபட்டுருச்சு, அதனால் அவருக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அது மாதிரி தான் நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம மனசு எதில் சந்தோஷமாக இருக்கோ அது. சச்சரிதம் புக்கு படித்து பாருங்கள், ஃபஸ்ட்டெல்லாம் ஒன்றுமே புரியாதுப்பா. இப்போ கூட வந்து சில பேரெல்லாம் வந்து வடமொழியில் இருக்கும், அதை மனசில் தங்க வைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமந்தான், அது ஒரு மாதிரியாக இருக்கும்.
தாத்தியா கோர்த்தே பாட்டில், அப்புறம் வந்து என்னென்னமோ பேர் இருக்குது. எனக்கு அந்த பேர் மட்டும் மனசில் பதியவே பதியாது. ஆனால் வந்து நல்லாயிருக்கும். நம்ம அந்த சச்சரிதம் படிக்கும்போது அந்த காலத்துக்கே நம்மளை கூட்டிகிட்டு போன மாதிரி இருக்கும். நம்ம சாயப்பா கூட வாழ்ந்த ஒரு ஃபீல் கிடைக்கும் நம்மளுக்கு. அதை நீங்கள் படித்து பாருங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரி தயவுசெய்து எல்லாத்துக்கிட்டேயும் சொல்கிறேன், எப்படியாவது நீங்கள் எல்லாருமே வந்து சச்சரித புக்கு வாங்கி நீங்கள் தயவுசெய்து படிங்க. டெய்லி ஒரு அத்தியாயம் படிங்க. நிஜமாகவே அந்த தம்பி எனக்கு சொன்னதுனால நான் டெய்லி சச்சரிதம் ஒரு அத்தியாயம் படித்ததுனால, படிக்க முடிஞ்சால் படிப்பேன், இல்லைன்னா இதில் வந்து சச்சரிதம்னு போட்டால் யூடியூப்லேயே வருது. டெய்லி ஒரு அத்தியாயம் கேளுங்க. கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். நிறைய மாற்றங்கள் நடக்குன்றதுக்காக கேட்க வேண்டாம், நம்ம கேட்டு தான் பார்ப்போமே. எத்தனையோ விஷயம் செய்கிறோம், நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைக்கும்போது நம்மளும் கேட்டு தான் பார்க்கலாமே. அதனால ஒன்றும் தப்பில்லையே. நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிற அன்றாட பிரச்சனைகளுக்குரிய கேள்விகளுக்கு பதில்களாக அந்த சச்சரித புக்கில் உங்களுக்கு அமையும். நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்கள். ஒரு டைம் படிச்சிட்டோம் அதுக்கப்புறம் எதுக்கு போய் படிக்கணும்னு நினைக்க வேண்டாம். அது ஃபுல்லாக ஐம்பத்தோரு அத்தியாயம் இருக்குது. படிச்சுட்டு மறுபடியும் டெய்லி ஒரு அத்தியாயம், ஒரு கால் மணி நேரம் ஆகும், ஒரு இருபது நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஆகாது. உட்காந்து படிக்கிறதுனால நம்ம குறைஞ்சி போயிடவே மாட்டோம். எத்தனையோ இதுக்காக நெட்டை வேஸ்ட் பண்ணி இது பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நல்ல விஷயம் நடக்கணுன்றதுக்காக, நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக நம்ம செய்கிறதுல தப்பு இல்லைல்ல. நாம் எல்லாரும் சச்சரிதம் படித்து நம்ம கேள்விகளுக்குரிய பதிலை பெற்று நாம் எல்லாரும் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.